இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பெரும்பாலும் பெண்கள் வராங்க. இதுக்கு முன்னால் நாங்கள் நடத்தின கூட்டத்தில் 84 பேர் பதிவு செஞ்சு 30 பேருக்கு நாங்கள் அவங்களுக்கு உடனே 10,000 ரூபாய் லோனுக்கு ஏற்பாடு செய்து அவங்க அதை திருப்பி கட்டிட்டாங்கன்னா 50,000, அதை கட்டிட்டாங்கன்னா திருப்பி 1 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் அவங்க தொழிலை விருத்தி செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். இதை பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு பெரிதாக இல்லை. அதனால் நாங்கள் தொடர்ந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் அவங்களுக்கு உடனேயே அங்கேயே அவங்களுக்கு வங்கியிலிருந்து அனுமதி கடிதம், லோன் அனுமதி கடிதம் வாங்கி கொடுக்கிறோம். அதற்கு எங்கள் கூட வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற வங்கி ஊழியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த பகுதியில் நடக்கின்ற இரண்டாவது முகாம். இதுக்கு முழுமையாக நாங்கள் முயற்சி செய்கிறோம். தனிப்பட்ட முறையில் இதற்கு நான் கவனம் செலுத்தி இந்த முகாம்களை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோரும் இதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களை லட்சாதிபதியாக்குவது தான் நமது நோக்கம். அதனால்தான் பீகாரில் நாம் வெறும் அவர்களை வந்து ஏதாவது கொடுத்துட்டு, நீங்கள் 1000 ரூபாய் வாங்குறவங்க தானே, நீங்கள் மேக்கப் போடுறீங்க, நீங்கள் ஓசி பஸ்ஸில் தானே ஏறுறீங்க அப்படின்னு சில திட்டங்களை கொடுத்து விட்டு திமுகவை சார்ந்தவர்கள் அவர்களை கேலியும் கிண்டலும் செய்கிறாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. அவர்களை முழுவதுமாக முன்னேற்றி பொருளாதாரத்தில் வல்லுநர்களாக மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நான் எனது கருத்தை இங்கே பதிவு செய்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்து இந்த SIR என்கின்ற நமது வாக்காளர் தீவிர சீர்திருத்த இந்த இயக்கத்திற்கு எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சிகள் தான் எதிர்த்து கொண்டார்கள். இன்னைக்கு நான் வரும்போது தம்பி விஜய் அவர்களின் கட்சி 16ஆம் தேதி இதற்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது வேண்டாத ஒன்று. என்ன கேட்டால் அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியை காங்கிரஸ் தனியாக போராட்டம் அறிவிக்கிறாங்க. இந்த SIR எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக உங்களோட BLA2 தான் அவங்க கூட பணியாற்ற போகிறாங்க, உங்களோட தொண்டர்கள் தான் பணியாற்ற போகிறாங்க. எங்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு உதவியாக எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்களும் எல்லாரும் தான் BLA2ன்னு பணியாற்ற போகிறாங்க. ஆக வெளிப்படையாக பணியாற்றுகிற இதற்கு எதற்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிற சக்தியை இந்த பணியை துரிதமாக நடத்துவதற்கு நீங்கள் எல்லாம் துணை புரிந்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும். ஏற்கனவே 6.5 கோடி வாக்காளர்களில் 5.5 கோடி வாக்காளர்களுக்கு அந்த ஃபார்ம் விநியோகிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சேன், வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக அவங்க இருக்கும்போதே ஃபில் பண்ணி கொடுத்துருங்க, பூர்த்தி செய்து கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது சரியா இருக்கும். அதனால ஏறக்குறைய 50 கோடி 5 கோடி பேருக்கு விநியோகம் செய்யப்பட்டு விட்டது. அவர்களெல்லாம் பூர்த்தி செய்யுங்க, இது மிக இலகுவாக இருக்குதுன்னு நான் எனது அனுபவத்திலே சொன்னேன். ரெண்டு விதம், ஒன்று ஏற்கனவே எஸ்ஐஆர்ல பதிவு செஞ்சவங்க, அந்த எண்ணு எல்லாமே வர்றவங்களே வைத்திருக்கிறார்கள். எஸ்ஐஆர்ல இதுக்கு முன்னால் பதிவு செய்யாத இளைஞர்கள், ஆக அவங்களது மிக இலகுவாக இருக்குது, எல்லாமே இலகுவாக தான் இருக்குது. அதனால நான் இன்னைக்கு தம்பி விஜய் அவர்களுக்கு இதை போஸ்டில் அனுப்பலான் இருக்கேன். ஏன்னா இதை படிச்சுட்டு இதில் ஒன்றுமே இல்லை, மக்களுக்காக நம்ம உதவி தான் செய்யணும், ஏன் போராட்டம் செய்யணும்? திமுக தான் போராட்டம் செய்து அரசியலுக்காக. நீங்கள் புது கட்சி, இது வந்து உங்களுக்கு இன்னும் உறுதுணையாக இருக்கும். போலி வாக்காளர்கள் இல்லாமல் முதல் தேர்தலை நீங்கள் சந்திக்க போறீங்க. இன்னைக்கு பீகாரில் பார்த்தீங்கன்னா ஏன் எல்லாவற்றையும் விட வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு? பெண்கள் 10% மேலே அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா போலி வாக்காளர்கள் வந்து பூத் கேப்சரிங் பண்ண மாட்டாங்க, கலாட்டா பண்ண மாட்டாங்க. வர்றவங்கெல்லாம் நம்மளைய மாதிரி நேர்மையாளர்கள். அதனால நம்ம தைரியமாக போய் ஓட்டு கேட்க ஓட்டு போடலான்னு அதிகப்படியாக மக்கள் வந்திருக்கிறார்கள். இன்னொன்று, 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னு எங்கெங்க அவங்கெல்லாம் சாலைக்கு வந்திருப்பாங்க, ரோடுக்கு வந்திருப்பாங்க. எல்லாரும் அமைதியாக வந்து இதற்கு முன்னால் இருந்ததை விட 10% அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் ஆணைய நடவடிக்கை மக்களுக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கிறது. அதே நம்பிக்கையோடு தமிழ்நாட்டில் மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். யாரு பதறானா முறைகேடாக வாக்குகளை பதிய வைத்து அதன் மூலம் வெற்றி பெறுபவர்கள் தான் பதறுகிறார்கள். ஆனா இன்னைக்கு நிச்சயமாக இந்த வாக்காளர் சேர்ப்பு முகாம், தீவிர பரிசீலனை முகாம் சிறப்பாக நடைபெற்றதென்றால் தமிழக மக்கள் பலன் பெறுவார்கள், பயன் பெறுவார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வச்சே அரசியல் செய்ய வேண்டாம் என்பது எனது கருத்து. அனுப்பி விடலான் இருக்கேன். ஏன்னா இதுல எல்லாம் தெளிவா சொல்லிட்டேன். ஏன்னா அவரே ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, 30 நாட்களுக்குள் எப்படி செய்ய முடியும்னு கேட்டிருந்தாரு. அதே ஒரு தலைப்பா நான் இதுல வச்சிருக்கேன். 30 நாட்களுக்குள் இதை செய்ய முடியுமா அப்படின்னா இதை வெற்றிகரமாக செய்யறது மட்டும் இல்லை, இது எந்தெந்த விதத்துல மிக சீக்கிரம். இப்ப பாத்தீங்கன்னா நாம ஆரம்பித்து ஒரு வாரத்திற்குள்ளேயே 5 கோடி மக்களை ரீச் ஆக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட திருப்பி வாங்க வேண்டியதுதான். முதலமைச்சர் சொல்ற மாதிரி இதுல எந்த சிக்கலுமே இல்லை, தெளிவா இருக்கு. இன்னைக்கு கூட அவங்க ஒரு விவரமா வெளியிட்டிருக்காங்க, இவ்வளவு இலகுவா நாம பதிவு செய்ய முடியும்னு. ஆக இது இந்த ஜனநாயகத்திற்கு தேவையான ஒன்று. இது ஒன்றும் அரசியல் நோட்டீஸ் இல்லை, ஜனநாயகத்திற்கு தேவையான ஒன்று. இதை எதற்கு நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க? உச்ச நீதிமன்றம் இதற்கு முன்னால வழக்காடு மன்றம் போகும்போதெல்லாம் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு இந்த சீர்திருத்தம் தேவை என்று முடிவு செய்தால் அவர்களால் தொடரலாம் என்பதால் இதற்கு முன்னால் வரைக்கும் உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் சொல்லி இருக்கிறது.
அதனால சும்மா இதை சொல்லாம நீங்க ரெட்டை வேடம் போடுறீங்க. இப்போ உங்க தொண்டர்கள்லாம் சாலையில போய் சேர்க்கறதுக்கு உதவி செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால இது ஒரு ஜனநாயக நடைமுறை, இது சிறப்பாக நடைபெறுவதற்கு கட்சிகள் உதவி செய்ய வேண்டுமே தவிர இதற்காக போராடக்கூடாது என்பது எனது கருத்து. இதை தாண்டி இன்னொன்று, வரும்போது சேகர் பாபு அவர்களோட ஒரு பேட்டி படித்தேன். ஏதோ மியூசிக்கல் சேர்ல பிஜேபியில் தலைவர்கள் உட்காருவாங்க அப்படின்னு. மியூசிக்கல் சேர்ல உட்கார்ந்தாலும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், யார் வேணாலும். ஏன்னா அது மாதிரி மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலையை நீக்குனாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி கிடையாது. 3 வருடங்களுக்கு ஒரு முறை எங்கள் கட்சியில உட்கட்சி தேர்தல் வரும், அதுல தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள். ஆக அப்படிப்பட்ட உட்கட்சி தேர்தல் வந்த பிறகுதான் தலைவர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்க மியூசிக்கல் சேர்ல கூட எங்க கட்சியில 14 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் 40 லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள், உறுப்பினர்கள். இதுல யாருக்கு வேணாலும் மியூசிக் சேர்ல உட்கார்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நீங்க வச்சிருக்கிற மியூசிக்கல் சேர்ல அது கலைஞர், அப்புறம் அண்ணன் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அப்புறம் இன்பநிதி, அதுக்கப்புறம் என்ன நிதியோ அவங்களுக்கு மட்டும்தான் மியூசிக்கல் சேர்ல உட்கார இடம் கிடைக்கும். எங்க இதுல அப்படி கிடையாது. அதனால நீங்க கிண்டல் பண்ணலாம். உங்களுக்கு வேணா ஏடிஎம்கேல இருந்து வந்து மியூசிக்கல் சேர்ல உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சிருச்சுன்னு இவ்வளவு பேசுறீங்க. ஆனா ஜனநாயக முறைப்படி ஒரு கட்சி நடந்து கொண்டு இருக்கிறது, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், KN Nehru தமிழக அமைச்சர் வந்து எஸ்ஐஆரோட ஒர்க் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கு அப்படின்னு திருச்சி ஜோன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
இல்லை, அவர் சொல்லி தான் ஆகணும். உண்மையே சொல்ல வேண்டும் என்றால் தேர்தல் அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே எஸ்ஐஆரை அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அவங்க அது சரியாதான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் பார்க்க போறாங்க, லிஸ்ட் வரப்போகுது, அதை எல்லாரும் வெரிஃபை பண்ணவும் தான் போறாங்க. வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட போகிறது, அதையெல்லாம் பார்க்க தான் போறாங்க. அதில் ஏதான பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க தெரிவிக்கலாம். ஆக வெளிப்படையாக செய்யப்படுகின்ற ஒன்றை நீங்கள் எப்படி எதிர்ப்பீங்க? என்னொன்று நான் எதிர்க்கிறேன், பாஜக இதன் மூலம் வெற்றி பெற முயற்சி செய்கிறதாம். இது என்னங்க இது? தேர்தல் நடைமுறையை நீங்க கேள்விக்குறியாக்குறீங்க. எப்படி பாஜக யார் ஓட்டு போட்டாதான் வெற்றி பெற முடியும்? அப்ப நீங்க தோல்வி அடைய போகிறீர்கள் என்பதை இப்போதே ஒப்புக்கொண்டிருக்கிறீர்களா என்பதுதான் எனது கேள்வி.
மேம், இந்த டெல்லியில கார் வெடித்த அந்த சம்பவத்துல வந்து உள்துறையினுடைய தோல்வின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமித்ஷா இதற்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, இதுல வந்து நான் உண்மையிலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களையும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்களையும் நன்றியோடு நான் நினைவு கூறுகிறேன். ஏன்னா இதற்கு முன்னால அவர்கள் கண்டுபிடித்த அந்த டெட்டனேட்டர்களும் அந்த குண்டுகளும் வெடித்ததென்றால் மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் மட்டுமல்ல உயிரிழப்பையும் ஏற்படுத்தி இருக்கும். இந்த உயிரிழப்பை யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியாது, மன்னிக்க முடியாது. ஒயிட் காலர் டெரரிசம் என்ற ஒரு பெயர் இந்தியாவில் இருந்து வருகிறது. ஒயிட் கோட் டெரரிசம் என்றால் எங்களால் யாராலையும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. ஆனா காங்கிரஸ் இதுல சாஃப்டா நடந்து கொள்கிறார்களோ? சிதம்பரம் அவர்களிருந்து கருத்துக்களை பார்த்தீங்கன்னா ஏதோ அதை நியாயப்படுத்துவதை போல இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உளவுத்துறை சிறப்பாக செயலாற்றினதுனால தான் இதை இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு மத்திய அரசை கேள்வி கேட்கிற இதே தமிழக அரசை சார்ந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், ஒரு வேங்கை வயல்ல ஒரு டேங்க்ல ஒரு மலம் கலந்ததை உங்களால இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. செல்வ பெருந்தகையை நான் கேட்கிறேன், இன்னைக்கு கேள்வி கேட்கிறேன், நீங்க ஜெயக்குமார் என்ற உங்க கட்சி தலைவர் தான் கொலையுண்டார், இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் நேரு அவர்களோட சகோதரர் கொலை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆக ஒரு திருட்டை கூட உங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா உலக அளவுல நடந்த தீவிரவாத தாக்குதலை நீங்க இப்படி கொச்சைப்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு தேசப்பட்டாளர்கள் என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். இன்னைக்கு பக்கத்து தெருவில் நடக்கிறத கூட உங்களால கண்டுபிடிக்க முடியல. எதையுமே தமிழ்நாட்டுல எதை கண்டுபிடிச்சாங்க நீங்க சொல்லுங்க. இது வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை என்னாச்சு? யாரு கண்டுபிடிச்சிருக்கீங்க? ஆக உங்க உளவுத்துறை எப்படி வேலை செய்யுது? கோயில்ல உண்டியல் கிட்ட 2 பேர் கொலை செய்யப்படுறாங்கங்க. சாமானிய ஒர்க்கர்ஸ் கோயிலுக்குள்ள கொலை செய்யப்படுகிறார்கள். அப்ப தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? இப்படி ஒரு நம்ம பக்கத்து தெருவுல நடக்கிறதே உங்களால கண்டுபிடிக்க முடியல. உலக அளவுல இந்தியா மேல ஒரு வன்மம் வைத்து கொண்டு சில தீவிரவாதிகள் நடத்துகின்ற இந்த தீவிரவாத தாக்குதலை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். வேதனை இது.
இல்ல மேம், டெல்லியில செங்கோட்டைக்கு பக்கத்துலயே இது வந்து நடந்திருக்கு. 13 உயிர்கள் போயிருக்கு. அப்ப இதுக்கு யார் மேம் பொறுப்பு?
இல்ல இல்ல, இது நான் நியாயப்படுத்தவே இல்லை. நிச்சயமாக இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்க வேண்டுதான். ஆனா நாம வந்து இந்த நாட்டுல எல்லா விதத்துல இன்னைக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இது யாரும் இதை வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனா இது எவ்வளோ பெரிய ஒரு இதை விட பயங்கரமான ஒரு குண்டு வெடிப்பு, பயங்கரம், இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
மேம், நம்ம வந்து தேசிய தலைமை தரப்புலயே சொல்லியிருக்காங்க இது பயங்கரவாத சதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கட்சியோட மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து சொல்லியிருக்காரு, காங்கிரஸோட திட்டம் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, நான் அதுலலாம் கருத்து சொல்ல விரும்பலை. இந்த தீவிரவாதத்தை வச்சு நான் கருத்து சொல்ல விரும்பலை. காங்கிரஸ் இதில் சாஃப்டாக நடந்துக்கிறாங்க, டெரரிஸ்ட் மேலே சாஃப்டாக நடந்துக்கிறாங்க. அவங்க இருக்கும்பொழுது எவ்வளவு டெரர் அட்டாக்ஸ் வந்தது. ஆக ஒரு டெரர் அட்டாக் வரும்பொழுது எல்லாரும் இணைந்து இந்த நாட்டை பாதுகாக்கணுமே தவிர அதில் விமர்சனங்களை சொல்லக்கூடாதுன்றதான் நமது கருத்து. அதான் அவரோட கருத்தாகவும் இருந்திருக்க முடியும்.
மேடம், சாங்ஷன் லெட்டரும் வாங்கிட்டு வந்துருக்காங்க.
இவர் லோகேஷ்பா, இவர் வந்து நமது மத்திய அரசு திட்டத்தோட இணை அமைப்பாளர். அவர் வந்து முயற்சியில் இங்கே உள்ள சாங்ஷன் லெட்டர் வந்திருக்கு. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்க.
மேடம், யுவராஜ் என்ன கொண்டு வந்துக்கிறோம்.
பயனாளியோ
பயனாளி யுவராஜ் அண்ணா, நாகேந்திரன்
யுவராஜ கூட்டுங்க, நாகேந்திரன்.
பயனாளி வர சொல்லுங்க.
பயனாளி ஒரு
ஜி, அந்த பயனாளி அந்த லெட்டர் பயனாளி வர சொல்லுங்க.
இல்லை, எஸ்ஐஆர் நான் அதுக்கு தான் பீகாரை உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். 64 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தென்சென்னையில் போராட்டம் நடந்தது. என்கிட்ட கார்டு இருக்கு, ஆனால் எனக்கு ஓட்டு போட விடலைன்னு. ஆனால் பீகாரில் அப்படிப்பட்ட மக்கள் போராட்டம் ஒன்றும் நடக்கலை. ஏன்னா அதுவே எஸ்ஐஆர் சரியாக நடந்திருக்குன்றது ஒரு உதாரணம். அதே மாதிரி நிச்சயமா அது முதலமைச்சர் தொகுதின்னு இல்லை, கொளத்தூர்ன்றதுல எந்த ஊரா இருந்தாலும் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். ஆக நீங்க நேர்மையாக தேர்தலை சந்திச்சீங்கன்னா போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நல்லது தானே. ஆனா போலி வாக்காளர்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருப்பதனால் உங்களுக்கு கவலையாக இருக்கிறது என்பதுதான் எனது கருத்து.
பாஜக அதிமுக கூட்டணியே போதுமானது எங்களுடைய 2026 வெற்றிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜி மதுரையில சொல்லியிருக்காரு.
இல்ல, அது உண்மையான கருத்து தானே. இப்பவே பலம் பொருந்தியவர்களும் அங்க இருக்கிறோம். அதுக்கு மேல வேற யார் வந்தாலும் அது கூடுதல் பலம் என்று தான் நாங்க திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்களோட பலம் எங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவரு அழகா சொல்லியிருக்காரு. இங்கே உள்ளவர் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிறாரு. இல்ல, எங்களோட டேடி அங்க இருக்கிறாருன்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நல்லது தானே.
2026 தேர்தலில் நீங்க சொன்ன மாதிரி அதிமுக பாஜகவோட கூட்டணிக்கு 224 தொகுதியில எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு?
இல்ல, நான் இப்ப அதை கணிச்சு சொல்லவில்லை. நாங்க வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு கிடைக்கும், அறுதி பெரும்பான்மை கிடைக்கிற அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா எங்க கூட்டணி ஏற்கனவே பலம் பொருந்திய கூட்டணியாக மாறி இருக்கிறது. மக்கள் இந்த ஆட்சி மீது அதிருப்தியா இருக்காங்க. இவங்க எந்த போலி வாக்காளர் மீது இவங்க நம்பிக்கை வைத்திருக்கிறாங்களோ அந்த போலி வாக்காளர்களை நீக்கப்பட போறாங்க. அதனால உயிர் நம்மளை விட்டு போனவங்கெல்லாம் நிம்மதியா இருக்கிறத விட்டுட்டு அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்து அவங்களெல்லாம் நிக்க வைப்பாங்க. அதெல்லாம் இல்லாம ஏற்கனவே இருப்பவர்களும் நிம்மதியாக இருப்பார்கள், இறந்தவர்களும் நிம்மதியா இருப்பாங்க. அதனால நல்லது நடக்க போகுது. அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை தரப்போகிறது என்பது எனது கருத்து.
ஓபிஎஸ், டிடிவி தினகரன்
இல்ல இல்ல, இதை இந்த நேரத்தில் பொறுத்த மட்டும் தனி நபர்களை விட கட்சி முக்கியம், கூட்டணி முக்கியம், அரசியல் முக்கியம். அந்த தனிநபர்களுக்கும் அந்த கடமை இருக்கிறது. நான் கேட்கிறேன், திமுகவை தோற்கடிப்பதற்கான கடமை உங்களுக்கும் தானே இருக்கு. ஆக அந்த கடமை எல்லாருக்கும் இருக்கிறதா என்பதனால கூட்டணி பெரிது, கட்சி பெரிது, தேசம் பெரிது, மாநிலம் பெரிது, தனிநபர்களை விட என்பது எனது கருத்து.
அருள்.
பேர் என்ன?
மேடம், எனக்கு பேங்க் லெட்டர்.
இந்த 2.5 ஆண்டுகளா அல்லது இன்னும் 2 மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்தளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ அதேபோல் சட்டமன்ற தேர்தல் 2026க்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும். நைனாவை பொறுத்தளவில் அவரே விரும்பி பேசியிருக்கின்றார். நான் கால் செய்தால் கூட யாராவது நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் என்றால் நைனாவா பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே இன்னும் அவரை பற்றி புரிதல் இல்லாதப்போ அவர் எப்படி தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து மீட்டெடுக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக அவர் நாற்காலி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உறுதியாக காலியாகும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் பெறுகின்ற வெற்றியால் இன்னைக்கு செய்தி வந்துச்சு உங்களுக்கு.
வாங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.